Karur சம்பவத்தால் விஜயிடம் அஜித் சொன்ன வார்த்தை. தமிழ் சினிமா வரலாற்றில் எம்ஜிஆர், சிவாஜிக்கு அடுத்து ரஜினி, கமல் எப்படி பல சாதனைகளை படைத்து முடிசூடா மன்னர்களாக வலம் வந்தார்களோ அதே போல தங்களுக்கு அடுத்து முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திரையுலகை தங்கள் கையில் வைத்திருப்பவர்கள் விஜய் மற்றும் அஜித் மட்டுமே. இவர்கள் இருவரும் ஆரம்பத்தில் இருந்தே இரட்டையர்களாகவே சினிமாவில் வலம் வர தொடங்கினார்கள். திரைத்துறையில் தான் இவர்கள் போட்டியை தவிர மற்றபடி நல்ல நட்புடன் இருந்து வருகிறார்கள். அஜித் கார் பந்தயத்தில் வென்றதற்கு பத்மபூஷன் விருது வாங்கியதற்கும் விஜய் தனது வாழ்த்தை தெரிவித்திருந்தார். அதே போல விஜய் கட்சி கட்சி ஆரம்பித்ததற்கு தனது வாழ்த்துக்களை அஜித் தெரிவித்தார். தற்பொழுது கரூரில் நடந்த சம்பவத்தால் மொத்த இந்தியாவுமே அதிர்ந்து போயுள்ளது. இதனை கேள்விப்பட்ட அஜித்தும் அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளார். இவர் கார் போட்டியில் முழு கவனமாக இருந்து வந்ததால் இந்த செய்தி தாமதமாகவே அவரிடம் சென்றுள்ளது. இதனால் மிகுந்த வருத்தமாகவும் இருந்திருக்கிறார். தற்பொழுது வெளிநாட்டில் கார் போட்டியிலும் வெற்றி பெற்று இருக்கிறார். இதனை கூட அவரது சமூக வலைதள பக்கமான அஜித் குமார் ரேசிங் பக்கத்தில் பதிவிடவில்லை. கரூர் சம்பவம் குறித்து விஜய் வெளியிட்டிருந்த அறிக்கையில், இதயம் நொறுங்கி போய் இருக்கிறேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். நம் உறவுகளை இழந்து தவிக்கும் பெருந்துயர் மிகு மனநிலையில் என் மனம் படுகின்ற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை என்று பதிவிட்டிருந்தார். அத்துடன் நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இருபது லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படுவதாக விஜய் அறிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து நேரில் ஆறுதல் சொல்வதற்காகவும் நிதி உதவியை வழங்குவதற்காகவும் எப்பொழுது கரூர் செல்வது என்பது தொடர்பான ஆலோசனையை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சென்னையில் நடத்தி வருகிறாராம். சமீபத்தில் விஜயை தொடர்பு கொண்டு அஜித் பேசியிருப்பதாக சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலைமையை சீக்கிரமே சரி செய்ய வேண்டும் எனவும் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மக்களை நேரில் சந்திக்க விஜய் ஏற்பாடுகளை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது.